இப்போ நாம் இருக்கிறது வந்து நாம் தமிழர் கட்சியோட ஆடு மாடுகளுக்கான மாநாடு நடக்கக்கூடிய இடத்துல இருக்கோம். இது வந்து மாடு இப்போ மேய்ச்சலுக்கு போயிருக்கு. மேய்ச்சலுக்கு இந்த வழியாக தான் அமைச்சிருக்காங்க. அடுத்து வரும்பொழுது மாடு இந்த வழியாக உள்ளே வரும். உள்ளே வந்து இந்த கூடாரத்துக்குள்ளே அடைக்கிறாங்க. பாருங்கள், ஏற்கனவே ஏறக்குறைய ஒரு வாரத்துக்கு மேலே இங்கே தான் மாடு அடைச்சிருக்காங்க போல்.
பா இங்கேருந்து எப்படி போகிறதுன்னு பாருப்பா.
ஃபுல்லாக நமக்கு அப்படி தான் தெரியுது. மிகப்பெரிய இடமா இருக்குது. இதுலேருந்து அதை தெரிகிறது தான் மேடை. அண்ணன் சீமான் அவர்கள் நின்று பேசக்கூடிய மேடை இது. அதாவது மேடை, அதுக்கு நடுவில் மாடுகள் அடைக்க போட்டு அடைக்கிற இடம் இந்த இடம். அதுக்கு பிறகு அந்த பக்கம்தான் பார்வையாளர்கள், அதாவது கட்சி தொண்டர்கள் எல்லாருமே இருந்து பார்க்கக்கூடிய இடம். எல்லா மேடைகள் மாதிரி மாதிரி இல்லை இந்த மேடை. அதாவது முதல்ல அதாவது பேசக்கூடிய மேடை இருக்குது. அதுக்கப்புறம் கீழே வந்து ஆடு மாடுகளுக்கான அந்த இடம். அதுக்கப்புறம் தான் பார்வையாளர்கள் இந்த பக்கம் உட்காந்துருக்கிறதுக்கான மேடை அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு வித்தியாசமான மேடையாக இருக்குது. நாம் தமிழர் கட்சி மட்டுமல்ல, இந்தியாவில் எந்த கட்சியுமே இப்படி ஒரு முன்னெடுப்பை எடுத்ததில்லை. மிக சிறப்பான ஒரு முன்னெடுப்பாக இருக்குது. வாய் பேசாத ஜீவராசிகளுக்கும் அவர்களுக்கு உரிமையை பெற்றுத்தர நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து களத்தில் நின்றுட்டுருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பாருங்கள். இது கட்சி தொண்டர்கள் உட்காந்துருக்கிறதுக்கான இடம், பார்வையாளர்கள் உட்காந்துருக்கிறதுக்கான இடம். இதுக்கு அடுத்து உள்ளது வந்து ஆடு மாடுகள் அடைக்கக்கூடிய இடம். அதுக்கு பிறகு தான் மேடை, அண்ணன் சீமான் அவர்கள் பேசக்கூடிய மேடை. இப்போ தான் மேடை தயாராகிட்டுருக்கு. கட்சி உறவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய காடாக இருக்குது. அப்புறம் இங்கே வரக்கூடிய மக்கள் வந்து தேவையான உணவு எடுத்துக்குங்க, தண்ணீர் எடுத்துக்குங்க. ஏன்னா இங்கே கடைகள்லாம் இல்லை, கடைகள் இல்லை. நீங்கள் எந்த பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா கூட வெளியில் போய் தான் வாங்கணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தேவையான தண்ணீர், உணவு எல்லாமே எடுத்துக்குங்க. அதே வேளையில் நீங்கள் அங்கேருந்து வரும்பொழுது, நீங்கள் அங்கே பஸ் ஸ்டாண்டில் இறங்கி வரும்பொழுது ஒரு ஐநூறு மீட்ரு தூரம் இருக்குது. பஸ் ஸ்டாண்டில் தான் இறங்கி ஐநூறு மீட்ரு தூரம் நடந்து வரணும்.
என்னடா டேய், ஜல்லிக்கட்டு பேரவையிலேருந்து
இந்த
சொன்னா கேள்றா புரண்ட கொஞ்சம்.
எதிரொலி ஆகஸ்ட் மூணாம் தேதி காலையில் தேனியில் மேய்ச்சல் எப்படி வந்து பனையில ஏறி கண்ணா இருக்கிறாரோ அதே தடை செய்யப்பட்ட
நல்லா இருக்கா?
இந்த எந்த வனத்துக்குள்ள இந்த ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ இவரே உதிகாரியாக மாறி இந்த ஆடு மாடுகளை கூட்டிட்டு போய் உங்களுக்கு தடை செய்யப்பட்ட மேய்க்க அந்த இடத்துக்குள்ள அண்ணன் மேய்க்க போறாங்க. ஆகஸ்ட் மூணாம் தேதி.
என்னுடைய ஒவ்வொரு முன்னெடுப்புகளும் வந்து யாரும் யோசிக்க முடியாத, யாருக்கும் தோன்றாத, சமுதாயத்தை பற்றியே மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒருத்தரால தான் இது முடியுங்கிறத நிரூபிக்கிறது தான் இன்னைக்கு மிக சிறப்பாக நடக்கிறது. மக்களுடைய மனதில் பெரிய மாற்றத்தை உருவாக்கணும். மக்களுக்கும் தற்சார்பு, தற்சார்புனா அதோட அர்த்தம் வந்து புரிய வைக்கணும். எல்லாருமே வந்து.
தெரியாம போறாங்க கிடமாடு மாதிரி போடாங்க.
வாடா சிக்கு.